தற்பொழுது நான் பெரியார் நகரில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் வாசலில்தான் இருக்கிறேன். இங்கே பல சன்னதிகள் இருக்கிறது. சிவா விஷ்ணு கோயில் என்றும் சொல்வார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இப்படித்தான் ஔவையார் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னார். அப்ப மானிடராய் பிறப்பதற்கு முன்பு அவர்களெல்லாம் எப்படி இருந்தார்கள் என்றால், பூவாகி காயாகி கனியாகி விதையாகி மரமாகி எப்படி வந்ததோ அதுபோல மரத்தை கடந்து கடலிலே தோன்றிய மீனினங்கள் அதன் பிறகு நிலத்திலும் நீரிலும் வாழ்ந்து அதன் பிறகு பறவையாக வானில் பறந்து காட்டிலே விலங்காகி மனித குரங்காகி கடைசியாகத்தான் மனிதன் வந்தான். இந்த மனிதனுடைய பிறவிதான் 7 பிறவி என்று ஒருவர் சொன்னார். அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அது சரி என்றும் சொல்ல மாட்டேன், தவறுதான் என்றும் சொல்ல மாட்டேன். அது சரி. திருவள்ளுவர் ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி நீந்தார். நாமெல்லாம் இந்த மனித பிறவி அரிது என்று சொன்னார். மற்ற பிறவிகள் எல்லாம் அரிது இல்லை. அதுதான் அதனுடைய பொருள். ஆனால் திருவள்ளுவரோ அவன் பிறவி பெருங்கடலில் நீந்த வேண்டும் என்று, இந்த பிறவியை அவன் நீந்த வேண்டும், நீந்தி போக வேண்டும், அப்பொழுதுதான் அவன் இறைவனடி சேர்வான். அங்கே இறைவன் உங்களுக்காக காத்திருக்கிறார், அதனால் நீங்கள் போய் அவருடைய பாதங்களை பற்றி கொள்ளலாம் என்று.
கௌதம புத்தரோ அல்லது சமணர்களோ இதற்கெல்லாம் எதிர்மாறாக அவர்கள் எழுதியுள்ளார்கள், பௌத்தமும் சமணமும். அது சரி, எத்தனையோ கோடிக்கணக்கானவர்கள் இல்லை மில்லியன் கணக்கானவர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். அவர்களெல்லாம் எங்கே போனார்கள்? அந்த ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? இறைவனடி சேர்ந்தார்களா, இல்லை சேரவில்லையா, இல்லை இடைப்பட்ட இடத்திலே நின்று விட்டார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வி நானே கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கும் அந்த கேள்வியை முன்வைக்கிறேன். எத்தனையோ உயிரினங்கள் இறந்துவிட்டன, எத்தனையோ மனிதர்களும் இறந்துவிட்டார்கள். அன்றாடமும் இன்று கூட ஒரு பிணத்தை சுமந்து கொண்டு போனதை நான் பார்த்தேன். இப்படி இறந்தவர்கள் எங்கே போகிறார்கள், எங்கே போனார்கள், இறைவனடி சேர்ந்தார்களா என்றால் யாராவது சொல்லுங்களேன் நண்பர்களே. உங்கள் வீட்டிலும் சாவு நடந்திருக்கும், உங்கள் தெருவிலும் எத்தனையோ பேர் இறந்திருப்பார்கள், இந்த நாட்டிலே எத்தனையோ பேர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களெல்லாம் இறைவனடி சேர்ந்து விட்டார்களா? அது எப்படி தெரிந்து கொள்வது? இந்த கேள்வி இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கும். நீங்கள் ஒருவேளை அப்படி கேட்கவில்லை என்றால் உங்களை தாண்டி உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு விட பெரியவர்களாக இருக்கிறார்களே, அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பெற்றோர்கள், மூதாதையர்கள், முன்னோர்கள் அவர்களெல்லாம் இறைவனடி சேர்ந்தார்களா என்றால், ஒருவர் சொன்னார். என்ன சொன்னார் என்றால், இப்பொழுது எனக்கு திருமணமாகி 3 குழந்தைகள், 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு சந்ததியினர் இருக்கிறார். அப்படி என்றால் எனக்கு மீண்டும் மீண்டும் எனக்கு பிறக்க வாய்ப்பு உண்டு என்று வேறொருவர் சொன்னார், ஒரு நண்பர் சொன்னார். அதாவது திருமணமே ஆகாமல் ஒத்தையாக யாராவது இறந்து விட்டார், அவர்கள் சந்ததி இல்லை என்றால் மீண்டும் பிறக்க மாட்டார்கள் என்பது, அது உண்மையா பொய்யா, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அல்லது மறுதளிக்கக்கூடியதா என்று நீங்களே முடிவெடுத்து கொள்ளுங்கள். நான் எனக்கு 3 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளேன், எனக்கு சந்ததி இருக்கிறார்கள். நான் எங்கே போவேன்? நான் இறைவனடி சேர்வனா? எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லையே, எந்த கடவுள் பாதத்தை நான் பற்றுவது? இந்த கேள்விகளெல்லாம் இருக்கிறது. நான் ஒரு கடவுள் மறுப்பாளன், புத்த மதத்தை பின்பற்றுபவன், அந்த சமண கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவன். அதனால்தான் இந்த கேள்விகளை எல்லாம் எனக்கு மட்டுமல்ல, இந்த பதிவை கேட்பவர்கள் அனைவருக்குமே உங்களிடம் இந்த கேள்வியை வைக்கிறேன்.
உங்களுடைய முன்னோர்கள் இறைவனடி சேர்ந்தார்களா? எப்படி நீங்கள் தெரிந்து கொள்வது? ஏதாவது அதற்கு அத்தாட்சி இருக்கிறதா? சான்று இருக்கிறதா? சும்மா எல்லோரும் சொல்லிவிடுவது பொதுவாக இறைவனடி. அந்த திருக்குறள் பாடல் எனக்கு விமர்சனம் உண்டு. ஏற்கனவே விமர்சனமாக ஒன்று உள்ளேன். இந்த பிறவி மனித பிறவியே அரிதான பிறவி என்றும் பொழுது இறைவனடி சேர்ந்தாரா சேரவில்லையா என்ற ஒரு கேள்வி எப்பொழுதுமே எனக்கு உண்டு. அந்த கேள்வி எல்லோருக்கும் இருக்க வேண்டும். எனவே தெரிந்தவர்கள் சொல்லுங்கள், கேட்டு சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.